ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய வெறியாட்டத்துக்கு பதிலடியாக Pakistan இல் பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய படைகள் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தி 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை கொன்றது. இதனால் இந்தியா Pakistan சண்டை மூண்டது. 4 நாள் நடந்த சண்டையில் நமது முப்படைகள் ஒன்றிணைந்து திறமையுடன் செயல்பட்டு Pakistan தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்தது. Pakistan ஏவிய ட்ரோன்கள், ஏவுகணைகளை நடுவானிலேயே தாக்கி அழிப்பதில் S-400 மற்றும் ஆகாஷ் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் மிக முக்கிய பங்கு வகித்தன. S-400 ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு 400 கிலோமீட்டர் தூரத்தில் வரும் எதிரியின் ஏவுகணை, ட்ரோன்களை கூட சுட்டு வீழ்த்தும் வல்லமை படைத்தது. ஆகாஷ் 30 கிலோமீட்டர் வரையிலான ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் திறன் படைத்தது. ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. Pakistan உக்கு எதிரான சண்டையில் பயன்படுத்தப்பட்ட ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு போன்ற இந்திய தயாரிப்பு ராணுவ தளவாடங்களை சுட்டிக்காட்டி பிரதமர் Modi பேசுகையில், 21ஆம் நூற்றாண்டு போர்க்கருவிகளில் மேட் இன் இந்தியா ராணுவ தளவாடங்களுக்கான நேரம் வந்துவிட்டது என்பதை உலகம் உணர்ந்துவிட்டது என்றார். இந்தியா Pakistan இடையே போர் நிறுத்த உடன்பாடு எட்டப்பட்டாலும் கூட Pakistan ஒரு முரட்டுத்தனமான பொறுப்பற்ற நாடு, அதற்கு கடிவாளம் போட வேண்டியது அவசியம் என ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அண்மையில் கூறினார். இதனால் Pakistan அச்சுறுத்தலை சமாளிக்க இந்திய ராணுவத்துக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு அவசியமாகிறது. 2014இல் பிரதமர் Modi பதவியேற்ற நாளிலிருந்து ராணுவத்துக்கு அதிக முன்னுரிமை கொடுத்து வருகிறார். 2014ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் ராணுவத்துக்கு 2.29 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அது படிப்படியாக கணிசமான உயர்வை கண்டது. 2024ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் 6.22 லட்சம் கோடி ரூபாய் ராணுவத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. 2025ஆம் ஆண்டில் 6.81 லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டது. சமீபத்தில் Pakistan உடன் நடந்த மோதலை கருத்தில் கொள்ளும்போது மத்திய பட்ஜெட்டில் ராணுவத்துக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு அவசியமாகிறது. எனவே பட்ஜெட்டில் ராணுவத்துக்கு கூடுதலாக 50,000 கோடி ரூபாய் இந்த ஆண்டே ஒதுக்கப்படும் என மத்திய அரசின் நம்பகமான வட்டாரங்கள் தெரிவித்தன. அதன் மூலம் நடப்பு நிதியாண்டில் ராணுவத்துக்கான ஒதுக்கீடு 7.31 லட்சம் கோடியாக உயரும். ராணுவத்துக்கு கூடுதலாக 50,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரில் ஒப்புதல் பெறப்படும் எனவும் மத்திய அரசு வட்டாரங்கள் கூறின. கூடுதலாக ஒதுக்கப்படும் தொகை முக்கிய ராணுவ தளவாடங்கள் வாங்க பயன்படுத்தப்படும் என ராணுவ அமைச்சக அதிகாரி ஒருவர் கூறினார்.